வெங்காயத்தை வெச்சி கண்டிப்பா இப்படி நீங்க செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான ரெசிபிங்க. அருமையாக இருக்கும், சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக சின்ன சின்னதாக, அதாவது ஒரு மீடியம் சைஸில் 3 வெங்காயம் எடுத்துருக்கேங்க. இந்த வெங்காயத்தை நம்ம தோலெல்லாம் நீக்கிட்டு நுனிப்பகுதி தலைப்பகுதியெல்லாம் கட் பண்ணிவிட்டு ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயத்தை நான் சுத்தம் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ரஃப்பாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இதை நாம் மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இதில் தண்ணி சேர்க்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. வெங்காயத்திலே நீர்ப்பதம் இருக்கனால அப்படியே நம்ம நைஸாக பேஸ்ட் பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் சுத்தமாக தண்ணி சேர்க்கலை. அந்த வெங்காயத்தில் இருக்கக்கூடிய ஈரப்பதம் தான் இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கணும். இதை அப்படியே ஓரமாக வச்சுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு நான் அரிசி மாவு எடுத்துருக்கேங்க. அதாவது 250 கிராம் அளவுள்ள மெஷரிங் கப்பில் ஒரு கப்பு எடுத்துருக்கிறேன். நீங்கள் வறுத்த மாவு, வறுக்காத மாவு, எந்த மாவு வேணாலும் பயன்படுத்திக்கலாம். பச்சரிசி மாவு பயன்படுத்திக்கோங்க. இந்த கப்பு மாவை நான் இதில் சேர்த்துக்கிறேன். நாம் ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருந்தோம். அரை கப்பு கடலை மாவு சேர்த்துக்கணும். நீங்கள் எந்த கப்பில் அரிசி மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப்பு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கடலை மாவு வேண்டாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பொட்டுக்கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். இப்போ 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஓமம் சேர்க்குறேன். இந்த ஓமத்தை கையில் சேர்த்துட்டு அப்படியே நல்லா கசக்கி விட்டுட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வாசமாக இருக்கும். இல்லைன்னா அரைச்சி கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நான் அரை டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அப்படியே கலந்து கொடுத்துருங்க. மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ அரைச்ச அந்த வெங்காய விழுது அதை இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அரைச்ச வெங்காயம் விழுது சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சிட்டேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு மாவோட பதம் கிடச்சிருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா சூடான எண்ணெய் அல்லது வெண்ணெய் சேர்க்கணும். நான் சூடான எண்ணெய் தான் சேர்க்குறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா சூடு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துடலாம். நான் இன்னும் சுத்தமாக தண்ணியே சேர்க்கலைங்க. அரைச்சி அந்த வெங்காய விழுது எண்ணெய் இது வரைக்கும் தான் சேர்த்துருக்கேன். ஆனால் மாவில் பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஈரப்பதம் இருக்குது. அப்படியே பிடிச்சா மொத்தமாக பிடிக்க வருது, உதுத்து விட்டால் உதிருது. இப்போ லேசாக நம்ம தண்ணி தெளிச்சுட்டு பிசைஞ்சிக்கலாம். தண்ணி பார்த்து சேர்த்துக்கோங்க.
தேவையான அளவு தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா ஒன்று சேர்த்து கையில் எடுக்க வர அளவுக்கு பிசைஞ்சிக்கோங்க. பாருங்கள், அப்படி விரலை வச்சா நல்லா சாஃப்டான ஒரு மாவு பதத்துக்கு ரெடி பண்ணிக்கணும். மாவு நமக்கு தயாராகிடுச்சுங்க. இது பிழியறதுக்காக இந்த மாதிரி ஓமப்பொடி அச்சிருக்கிறத போட்டுக்கோங்க. இந்த குழலில் புழியும் போது பார்த்தீங்கன்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் எல்லாருக்கிட்டையும் இந்த குழல் தான் இருக்கும். அதனால தான் நான் இந்த குழல் காமிச்சிருப்பேன். ஆனால் நான் பார்த்தீங்கன்னா இந்த குழல் பயன்படுத்த போகிறேன். இந்த குழல் என்கிட்ட இருக்கிறதுனால நான் இதை பயன்படுத்துகிறேன். இதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் நாம் எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ நம்ம எண்ணெய் தடவியாச்சு. இதிலேருந்து மாவு எடுத்துட்டு எந்த அளவுக்கு நம்மளால் மாவு போட முடியுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறமா இதை நாம் க்ளோஸ் பண்ணிக்கலாம். மேலே த்ரெட்டு நல்லா டைட் பண்ணியாச்சுங்க. இப்போ நாம் ப்ரெஸ் பண்ணி விடணும். பாருங்கள் எவ்வளோ சுலபமாக வருது. நீங்களே இந்த மாதிரி மாவு நல்லா சுலபமாக வந்து வந்து வெளியில் விழும். நமக்கு பிழியறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்களும் இந்த குழல் வாங்கி ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. ரொம்ப சுலபமாக இருக்கும். நம்ம முறுக்கு, ஓமப்பொடி, காரசேவை எல்லாமே ரொம்ப சுலபமாக செய்யலாம். பொரிக்கிறதுக்காக ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சு பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேங்க. எண்ணெய் இப்போ நல்லா சூடாயிடுச்சு. நாம் பிழிஞ்சு விட்டுக்கலாம். இந்த மாதிரி துண்டு துண்டாக அருந்து தாங்க விழும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். பிழிஞ்சிட்டு ஒரு ஃபியூ செகண்ட்ஸ்லேயே நம்ம திருப்பி போட்டுடலாங்க. ஏன்னா ரொம்ப குயிக்காகவே வெந்துடும். திருப்பி போட்டதுக்கப்புறம் ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் விட்டால் போதும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிச்சுக்கோங்க. லோ டு மீடியம் ஃப்ளேம் வச்சா போதும். இப்போ பாருங்கள், நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடுச்சு. நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு பிளேட்டில் மாற்றிக்கலாம். நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். நான் சொன்ன மாதிரி சட்டுன்னு செவந்துருங்க. அதனால தான் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பொரிக்கணும்னு சொன்னேன். ஆனால் டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி மீதம் இருக்கிற மாவு எல்லாத்தையுமே பொரிச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேங்க. ரெடி பண்ண மாவு எல்லாத்தையுமே பொரிச்சாச்சுங்க. இப்போ இதுக்குள்ளே நம்ம வடக்கரண்டியை வச்சுக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப்பு அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன். இவ்வளோ தான் சேர்க்கணுன்றதில்ல, உங்களுக்கு அதிகமாக சேர்க்குறது பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படியே ஸ்பூன் வச்சு கலந்து விட்டால் பொரிஞ்சிடும். நம்ம எண்ணெயில் போட்டு எடுக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் நான் வடக்கரண்டியில் போட்டு எடுக்கிறேன். நிறைய பேர் இந்த வடக்கரண்டியோட லிங்க்கு கேட்குறீங்க. இது ஆஃப்லைனில் எல்லா பாத்திர கடைகளிலுமே கிடைக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் பரட்டி விட்டாலே போதுங்க. வேர்க்கடலை நல்லாவே பொரிஞ்சிடும். இப்போ பொரிஞ்சிடுச்சு. நாம் அதிலேருந்து எடுத்துடலாம். நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. பொரிச்ச வேர்க்கடலையை நம்ம பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. பிளேட்டில் நான் டிஷ்யூ பேப்பர் போட்டு வச்சுருக்கேன். மிச்சம் மீதி இருக்கிற எண்ணெயும் அது உறிஞ்சிடும். அதில் மாற்றி விட்டுடலாம். மறுபடியும் அதே வழக்கரண்டியை உள்ளே வச்சுருக்கேன். ஒரு கப்பு, அதாவது மெஷரிங் கப்பில் அரை கப்பு அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். அதை இதில் சேர்த்துக்கிறேன்.
சேர்த்துட்டு லேசாக கலந்து விடுங்க. ஒரு 30 செகண்ட் இதை நம்ம ஃப்ரை பண்ணால் போதும். ஏன்னா பொட்டுக்கடலை லேசாக ஃப்ரை ஆனால் நமக்கு போதும். பொட்டுக்கடலை இப்போ நல்லா ஃப்ரை ஆகிடுச்சுங்க. எண்ணெயிலேருந்து நாம் எடுத்துடலாம். இதையும் நல்லா எண்ணெய் வடிய விட்டுட்டு எடுத்துக்கோங்க. வேர்க்கடலை மாற்றினா அந்த டிஷ்யூ பேப்பர் இருக்கிற பிளேட்லேயே பொட்டுக்கடலையும் மாற்றிக்கலாம். மறுபடியும் அதே வழக்கரண்டியை உள்ளே வச்சுட்டு ஒரு 10-15 பூண்டு பல்ல தோலோட நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. சுத்தமாக கழுவிட்டு இடித்து எடுத்துக்கோங்க. அதை இதில் சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துட்டு அப்படியே ஒரு பரட்டு பரட்டிடலாம். நீங்கள் அவல் கூட பொரித்து சேர்த்துக்கலாங்க. அதே மாதிரி முழு பச்சை பயிரை ஊற வச்சு காத்தார விட்டுட்டு அதை கூட பொரித்து சேர்த்துக்கலாம். இன்னும் டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ பூண்டு ஓரளவுக்கு பொரிஞ்சிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அந்த சூட்லேயே நம்ம கருவேப்பிலையும் பொரிச்சுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சுத்தமாக அலசி வச்சுருக்கேன், அதில் சேர்த்துக்கிறேன். எட்டை நின்று சேர்த்துக்கோங்க. இப்போ கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள். பூண்டு நல்லா செவந்து வந்திருக்கு. நல்லா மொறுமொறுப்பாக இருக்கும் இந்த அளவுக்கு நம்ம பொரிச்சிட்டோன்னா. இப்போ நம்ம எண்ணெய் வடியை விட்டுட்டு எடுத்துக்கலாம். பொரித்த பூண்டு கருவேப்பிலை அதையும் இந்த டிஷ்யூ பேப்பர் இருக்கிற பிளேட்டில் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றாவே நம்ம போட்டு வச்சுக்கலாம். எல்லாத்தையுமே நம்ம பொரித்து எடுத்தாச்சுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நமக்கு ஓமப்பொடி கிடச்சிருக்கு. மற்ற பொருட்களும் நம்ம பொரித்து இன்னொரு பிளேட்டில் வச்சுருந்தோம். வேர்க்கடலை பொட்டுக்கடலை எல்லாமே. இதை நான் ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். நான் அதிலிருந்து டிஷ்யூ பேப்பர்லாம் ரிமூவ் பண்ணிட்டேன். மாற்றி விட்டதுக்கப்புறமா இதுக்கு நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு நான் சாட் மசாலா சேர்க்குறேன். அப்படியே தூவி விட்டுக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அதையும் பரவாயில்ல அப்படியே தூவிக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு, அதையும் அப்படியே தூவி விட்டுக்கலாம். தூவிட்டு அப்படியே இந்த பவுல் எடுத்துகிட்டு ஒரு குலுக்கு குலுக்கி விட்டோம்னா ஃபுல்லாக மிக்ஸ் ஆகிடும். பொரித்த இந்த பொருளுக்கெல்லாம் நம்ம வந்து மசாலா எதுவுமே சேர்க்கலை. அதுக்காக தான் நம்ம இந்த மசாலா எல்லாத்தையுமே சேர்த்து விடுறோம். இப்போ மிக்ஸ் ஆனதுக்கப்புறமா இந்த ஓமப்பொடியை இதில் சேர்த்துக்கலாம். ஓமப்பொடியில் ஆல்ரெடி நம்ம உப்பு காரம் சேர்த்துருக்கோம். அதனால் அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமா சேர்த்துக்கிட்டால் கரெக்டாக இருக்கும். பொரித்த ஓமப்பொடியை நம்ம இதில் சேர்த்துட்டோங்க. மறுபடியும் நல்லா குலுக்கி விட்டால் நல்லா மிக்ஸ் ஆகிடும். பாருங்கள், இப்போ நல்லாவே மிக்ஸ் ஆகிடுச்சு. நாம் வெங்காயம் சேர்த்து இந்த ஓமப்பொடி பொரித்தோம். எப்படி இருக்குதோ நீங்கள் நினைப்பீங்க. நான் உங்களுக்கு உடச்சி காட்டுறேன் பாருங்கள், எப்படி மொறுமொறுன்னு உடையுது பாருங்கள். நல்லா பவுட்ரு ஆகுது. அந்த அளவுக்கு நல்லா மொறுமொறுப்பாக இருக்குது. வெங்காயம் சேர்த்ததுனால டேஸ்ட்டு எப்படி இருக்குமோ அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டாங்க. டேஸ்ட்டு அருமையாக இருக்கும். வெங்காயத்தோட அந்த ஃப்ளேவர் கூட தெரியாது, ஆனால் டேஸ்ட்டு மட்டும் அட்டகாசமாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் இது மாதிரி வெங்காயம் சேர்த்து செய்யலைன்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வரும்பொழுது ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்டால் நம்ம கடையில் வாங்கி கொடுக்காம இந்த மாதிரி வீட்டிலேயே ரொம்ப சுலபமாக செஞ்சு கொடுத்துடலாங்க. அருமையாக இருக்கும். இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா?
அருமையாக இருக்குங்க. நான் சாப்பிட்றதுலேயே உங்களுக்கு தெரியும் எவ்வளவு கரகரன்னு மொறுமொறுன்னு இருக்குன்ட்டு. அதில் நம்ம வந்து வேர்க்கடலை, பொட்டுக்கடலை எல்லாமே சேர்த்துருக்கோம். பூண்டோட ஃப்ளேவரும் அருமையாக இருக்குது. அந்த கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு அந்த ஃப்ளேவர் டேஸ்ட்டாக இருக்குது. மொத்தத்தில் ஓவராலாக சொல்லணும்னா அருமையான மிக்சருங்க. நம்ம காசு கொடுத்தா கூட கடையில் இந்த மிக்சர் கிடைக்காது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.